அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு karthigai மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். karthigai மாதம்னாலே லக்ஷ்மி நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷமான நாள். அதுலேயும் குறிப்பாக karthigai மாதத்தில் வர ஞாயிற்றுக்கிழமைகள் லக்ஷ்மி நரசிம்மருக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். தீராத கடன், தீராத நோய், இதிலிருந்து விடுபடணும்னா லக்ஷ்மி நரசிம்மரை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்வாங்க. அந்த மாதிரி ரொம்ப விசேஷமான நாள் இந்த karthigai நாள் முழுவதும். அதிலும் இந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் அவரை நினச்சி நம்ம வழிபாடு செஞ்சோம்னா ரொம்ப ரொம்ப விசேஷம். சரி, இந்த karthigai ஞாயிற்றுக்கிழமைகளில் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். karthigai மாசத்துல வர ஞாயிற்றுக்கிழமைகளில் நம்ம நரசிம்மர் கோவிலுக்கு போகிறது ரொம்ப விசேஷம். இங்கே பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் sholingar அப்படின்ட்டு ஒரு மலை இருக்குது. அங்கே வந்து நரசிம்மர் காட்சி அளிக்கிறார். அது ரொம்ப விசேஷமான கோவில், sholingar நரசிம்மர் கோவில். எல்லா நாட்களிலும் யோக நிலையில் காணப்படும் அந்த sholingar narasimha பெருமாள் karthigai ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் தன்னுடைய பக்தர்களை கண் திறந்து பார்த்து அருளாசி வழங்கும் அற்புத நிகழ்வு இன்றும் நடக்கிறது. அந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கண்ணை திறந்து பார்ப்பாராம். அதனால அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் நிறைய இருக்கும். மற்ற நாட்கள்லையுமே karthigai மாசம் முழுவதுமே ஓரளவுக்கு சுமாரான கூட்டம் இருக்கும். அந்த karthigai மாசம் முழுக்கவே sholingar வழிபாடு ரொம்ப ரொம்ப விசேஷம். நேராக போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே நம்ம narasimha பெருமானை நினைத்து லக்ஷ்மி நரசிம்மர் விக்கிரகம் இருந்ததுன்னா, படம் இருந்தா அதற்கு பூஜை பண்ணி விரதம் இருக்கிறது ரொம்ப அவசியம். அதாவது விரதம்னா எப்படின்னா, ஒரு வேளை ஆகாரம் மட்டும் எடுத்துக்கணும், இன்னொரு வேளை பலகாரமோ இல்லை பழங்களோ எடுத்துக்கலாம். நரசிம்மர் வழிபாடு முடிந்த பிறகு காலை உணவு எடுத்துக்கணும். நரசிம்மருக்கு ரொம்ப உகந்தது panagam. அதனால அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு பானக நெய்வேத்தியம் பண்ணி தூப தீபம் காமிக்கிறது ரொம்ப விசேஷம். நாளை என்பது இல்லை நரசிம்மருக்குன்னு சொல்வாங்க. தன்னை வழிபடும் பக்தர்களை ஒரு நிமிடம் கூட காக்க வைக்க மாட்டாராம். என்ன கேட்குறாங்களோ அந்த வரத்தை அப்படியே கொடுத்துருவாராம். முக்கியமா பார்த்தீங்கன்னா தீராத நோய், தீராத கடன், இது ரெண்டும் தீர்க்கணும்னா நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிறந்தது. அதனால இந்த karthigai ஞாயிற்றுக்கிழமையை தவற விடாம அனைவரும் ஸ்ரீ நரசிம்மரை வழிபாடு செய்து அனைத்து நலன்களையும் பெறணும்னு வேண்டிக்கிறேன். இந்த பூஜை வழிபாட்டில் நம்ம நூற்றி எட்டு அஷ்டோத்திரம், நரசிம்மர் அஷ்டோத்திரம் இருக்கு, அதையும் சொல்லலாம். அதை சொல்ல முடியாதவங்க இந்த நரசிம்மர் gayatri mantra இருக்கு, அதை நீங்க சொல்லி வழிபாடு செஞ்சா ரொம்ப விசேஷம். வஜ்ர நகாய வித்மஹே தீக்ஷ்ண தம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ narasimha பிரஜோதயாத். மறுபடியும் சொல்றேன், வஜ்ர நகாய வித்மஹே தீக்ஷ்ண தம்ஷ்ட்ராய தீமஹி தன்னோ narasimha பிரஜோதயாத். முடிஞ்சவங்க sholingar நரசிம்மரை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. இப்போ ரோப்கார் வசதியெல்லாம் இருக்கு. முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே நரசிம்மருக்கு வழிபாடு செய்யலாம்.
இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி மேலும் பல ஆன்மீக விஷயங்களுக்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.